வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு விடாமுயற்சி தான் விஸ்வரூப வெற்றி என தன்னம்பிக்கையோடு உழைத்து கொண்டிருக்கும் தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களுக்கான ஜூன் மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. நண்பர்களே, இந்த பதிவு தனுசு ராசி மூல நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாத நண்பர்களுக்கு இது பொருந்துங்க. நண்பர்களே, ஜூன் மாத பலன் மூல நட்சத்திரத்திற்கு சாதகமாக பாதகமாக? இந்த மாதம் எந்த கிரகநிலை மூல நட்சத்திர நண்பர்களை காப்பாற்றப் போகுது? இந்த பதிவு வழக்கம் போல மூல நட்சத்திர நண்பர்களுக்கான பலன், திருமணம், வழிபாடு, குடும்பம், பரிகாரம், அதோடு மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பதிவு வந்து பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாதத்தை கண்டிப்பாக மூன்று பிரிவாக நாம் பிரிச்சாகணுங்க. எப்படின்னா, குரு பெயர்ச்சி நடந்து கரெக்டாக ஒரு மாதம் ஆச்சு. ஆறில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்றத்தாழ்வுகளை கொடுத்தாலும் இன்னும் பதினோரு மாதத்துக்கு அவருக்கான வழிபாடு மற்றும் மரியாதையை நாம் சிறப்பாக கொடுக்கும்போது, வழிபாட்டை சிறப்பாக செய்யும்போது கண்டிப்பாக நாம் குரு பகவானை ஆக்டிவ் பண்ண முடியும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரிஷபத்தில் நாலு கிரக சேர்க்கை சேர்ந்துருக்கு. குரு, சுக்கிரன், சூரியன், புதன் அப்படிங்க சொல்லக்கூடிய மெகா கூட்டணி வேறு உருவாகியிருக்கு. ஏற்கனவே அந்த கோவிட் சமயத்தில் ஒரு பெரிய மெகா கூட்டணிக்கு அப்புறம் தான் தனுசு ராசியினுடைய நிலைமை ரொம்பவுமே மோசமானது. அதுபோல் இந்த கிரக கூட்டணி ஏதாவது தொந்தரவு செய்யுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. அந்த மாதிரி சிரமம் இருக்குமான்னு கேட்டால் சிரமம் இருக்கும். ஆனால் அது எப்படி இருக்கும், அது எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். மூல நட்சத்திர நண்பர்கள் இனிமேல் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இருக்கிற சுச்சுவேஷனை நாம் புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்தால் போல் நிதானமாக இருந்தால் இனி வரும் காலங்கள் அனைத்துமே வந்து மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும், சாதகமாக மாற்றிக்க முடியும். முதல் இரண்டு வாரங்கள் நாம் வந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதைத்தான் செஞ்சாகணும். ஏன்னா முதல் இரண்டு வாரங்கள் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததே இருக்கும். ஜூன் மாதம் ஆரம்பித்து அந்த பதினஞ்சு நாளைக்கு வந்துட்டு கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். ஸோ அந்த பதினஞ்சு நாளைக்கு நாம் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னாவே இந்த ஜூன் மாதத்தை முழுசாகவே ஜெயிச்ச மாதிரி தான். இந்த மாதத்தில் நாம் ஒரு உறுதிமொழி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் எல்லா விஷயத்துலையுமே நிதானம் இருக்கணும், கவனமாக இருக்கணும். இதைத்தான் இந்த ரெண்டு வாரங்களுக்கும் நமக்கு தாரக மந்திரமே. பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் தேவையற்ற மனக்குழப்பத்தை கண்டிப்பாக உருவாக்குவார். வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை வருமானு கேட்டால், பட் என்னமோ பெரிய பிரச்சனைக்குள்ளே இருக்கிற மாதிரி, ஏதோ ஒரு தப்பு பண்ணி மாட்டிட்டு மாதிரி, இந்த வேலை இருக்குமா இல்லை கைவிட்டு போயிருமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு மாயையை வந்து மனசுக்குள்ளே உருவாக்குவார். ஆறாம் வீட்டில் குரு பகவானோடு இணையும் சூரியன், குரு, புதன், சுக்கிரன் சேர்க்கை தொழில், வியாபாரம், குடும்பம், வாகன பயணம் இதில் எல்லாமே வந்து ஒருவித பயத்தை உருவாக்குவார். நீங்கள் அப்படியே ஓரமாக தான் போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியும். சைடில் வரக்கூடிய அந்த பஸ்ஸு காரெல்லாம் வந்து அப்படியே மேலே விடுற மாதிரியே வந்து ஒரு ஹார்ன் அடிச்சுட்டு போவாங்க. கருக்குன்னு இருக்கு மனசுக்குள்ளே, போச்சுடா அன்றைக்கி தப்பிச்சிட்டோம்டா அப்படின்னு நினைப்போம். இந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்து உருவாக்குவாங்க. இந்த நிலை இந்த ரெண்டு வாரங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன சின்னதாக சவால்கள் நிறைந்ததாக கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் மன அழுத்தம், சுப செலவுகள், தூக்கம் குறையிறது, இது எல்லாமே வந்து உருவாக்கும். ஆனால் அதுவுமே நம்ம நிலைமையை புரிஞ்சுட்டு நாம் தெளிவாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தை ஜெயிக்க முடியுங்க. நாம் செய்கிற எல்லாத்தையுமே குற்றங்குறை சொல்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் இல்லை அப்படின்னா இனிமேல் வளரவே முடியாது. ஏன்னா பெரிய அளவில் பட்டாச்சு இல்லையா, ஸோ நம்மளை தவறு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் தான் ஒரு வேளை நம்ம திருத்திக்கிறதுக்கோ இல்லை அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு நினைக்கிறதுக்கோ அந்த ரெண்டு விஷயத்துக்குமே அவங்க யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. இந்த நாலு கிரக சேர்க்கை ஒரு பெரிய ஆபத்தா அப்படின்னு கேட்டால் அவசரப்பட்டு முடிவெடுத்தால் ஆபத்து, யோசிக்காமல் எதையுமே வந்து நாம் செஞ்சால் ஆபத்துங்க. முதலீடுகள் சம்மந்தமாக கவனமாக இருக்கணும். புது தொழிலில் பெரிய முதலீடு கவனமாக இருக்கணும். யாராவது புது யாராவது நண்பர்கள் யாராவது வந்து புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த பிஸ்னஸ் நான் பார்த்துக்கிறேன், நான் வளர்த்துறேன், நான் டெவலப் பண்ணுறேன், உன்னை நான் கோடீஸ்வரர் ஆக்குறேன்னு சொல்லிவிட்டு மனசுக்குள்ளே ஆயிரம் கற்பனை ஆயிரம் ஆசைகளை வந்து விதைப்பாங்க. ஆனால் இது எல்லாம் எதுலேயுமே வந்து நம்பாதீங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் நண்பர்கள் நம்பியோ அல்லது வந்துட்டு புது தொழில் பெரிய வருமானத்தை நம்பியோ நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா அது பாதுகாப்பு இல்லை. ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்தில் உள்ள இந்த காலத்தில் வந்து சனி பகவானுடைய பார்வை பலனையும் மூல நட்சத்திரத்துக்கு உண்டான பாதுகாப்பையும் உறுதி செய்யுதுங்க. இந்த நேரத்தில் இந்த காலத்தில் சனி பகவான் தான் நமக்கு வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு. ஸோ சனி பகவானால் இனி தனுசு ராசி மூல நட்சத்திரத்திற்கு பெருசாக ஆபத்து கிடையாது. மூல நட்சத்திரத்தோட முயற்சி ஸ்தானத்தில் நன்மையை கொடுத்து கொண்டிருக்கும் சனி பகவானுக்கு இந்த மாதம் செவ்வாய் பகவானும் ஒரு கூடுதலான ஒரு சப்போர்ட்டுக்கு வந்து நிற்கிறாரு. ஏன் தனியாக சிரமப்படுறீங்க, நானும் இருக்கிறேன், எப்படியாவது இந்த சகோதர சகோதரிகளை வந்து காப்பாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேர்த்தினுடைய ஒத்துழைப்பு இந்த மாதம் நல்லாயிருக்கும். இந்த சனி செவ்வாய் பலன் மூல நட்சத்திரத்தினுடைய எண்ணங்கள் வந்து சிறப்பாக மாற்றும், உங்களுடைய நோக்கம் நிறைவேறும், பெரிய வெற்றி பெற்றதை போல மனசுக்குள்ள வந்து ஒரு நிறைவை கொடுக்கும். வெற்றி பெற்றோம், சம்பாதிச்சோம், அதையெல்லாம் தாண்டி ஏதோ பெருசாக சாதிச்சிட்டோம், சாதிக்க போகிறோம், இனிமேல் எந்த ஒரு நஷ்டத்துக்கும் நாம் போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை, ஒரு தன்னம்பிக்கையை, எப்படியும் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கக்கூடிய நல்ல சிந்தனையை வந்து இவங்க அதிகப்படுத்துவாங்க. முதல் ரெண்டு வாரத்துக்கு எந்த டெவலப்புமே இல்லை அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த எண்ணங்கள் இருந்தாலுமே மூன்றாவது வாரத்தினுடைய தொடக்கத்தில் ஏழாம் வீட்டில் உள்ள சூரியன் புதன் சேர்க்கை என்பது ஒரு அற்புதமான பலனை கொடுக்குங்க. மூணாவது வாரம் நான்காம் வாரத்தில் மூணில் உள்ள முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் வருமானத்தை வாரி வழங்க நான் தயார் அப்படிங்கிற மாதிரி இருப்பார். அதே போல் நாளில் ராகு பகவானும் இருக்காருங்க. இதில் நாளில் உள்ள ராகு பகவான் பல வழிகளில் வருமானத்தை கொடுக்க முயற்சி செய்வாருங்க. பொதுவாகவே மூல நட்சத்திரத்துக்கு வந்து ராகு கேதுவோட ஒரு நட்பு அப்படிங்கிறது இருக்கிறதுனால ஸோ எப்படியுமே வந்துட்டு கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. ராசியில் ஏழில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் தொழிலுக்கும் வருமானத்துக்கும் வியாபாரத்திற்கும் நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸுக்கு நிதி உதவிக்கும் உங்கள் மனசில் ஒரு நல்ல சிந்தனை உருவாகிறதுக்கும் வாழ்க்கைக்கு உண்டான நல்ல திட்டங்களை போடுறதுக்கும் சேமிப்பை உயர்த்துவதற்கும் லாபத்தை கொடுப்பது போன்ற இத்தனை சாதகமான விஷயத்தை தனுசு ராசி மூல நட்சத்திரத்திற்கு கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க. இந்த அற்புதமான நேரத்தில் ஐந்தில் உள்ள செவ்வாய் உங்களை வந்து அதி புத்திசாலியாக தெளிவாக சிந்திக்க வைக்கும். உங்கள் முயற்சிகளை வந்து வெற்றியாக மாற்றி கொடுக்குங்க. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் கூட்டணி பெரிய ராஜயோகத்தை கொடுக்கறதுக்கு போகிறாங்க. பல பிரச்சனைகள், சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏதாவது ஒன்று வாழ்க்கையில் வந்துட்டும் போயிட்டு தான் இருக்குது. அது எல்லா ராசி எல்லா நட்சத்திரத்துக்கும் இருக்கும். ஆனால் நம்ம கையில் பணம் காசு எப்படி இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணி தான் அந்த சமுதாயம் நம்மளை ஒரு மனுஷனாக பார்க்கும். அப்படி ஒரு நிலையை இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த மூன்று கிரகங்களும் வந்து ஒரு ராஜ யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. அற்புதமான ஒரு புதிய வேலை, பழைய வேலையில் வந்து இருக்கக்கூடியதில் ஒரு நல்ல மேன்மையான ஒரு நல்ல பதவி கிடைக்கிறது.
பழைய கடனில் ஏதாவது ஒரு சிறு பகுதியாவது அடைபடுறது, நல்ல விஷயத்துக்காக கடன் வாங்குறது, இதெல்லாமே வந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக நடக்குங்க. அதே போல் வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வீட்டை புதுப்பிக்கிறது, கட்டின வீடு வாங்குறது, பழைய வீட்டை இடிச்சிட்டு புது வீடு கட்டுறது, இதுக்கு எல்லாமே வந்து கண்டிப்பாக வாய்ப்புகள் நிச்சயமே இருக்கும். அதுக்குண்டான நீங்கள் கம்முன்னு இருந்தீங்கன்னா கூட அது தானாக தேடி வந்து நீங்கள் அதை செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வந்துடுங்க. முதல் இரண்டு வாரங்களுக்கும் எதிலும் எங்கும் மிக உஷாராக இருக்க வேணும். சொத்து வகையில் சண்டை, தொழில் போட்டி சண்டை, பழைய கடன் பிரச்சனை சார்ந்த பிரச்சனை, இது எல்லாமே எட்டி பார்க்கும். முதல் இரண்டு வாரங்களுக்கு எவ்வளவு அமைதியாக, எவ்வளவு கவனமாக, எவ்வளவு பொறுமையாக இருக்க முடியுமோ அப்படி இருக்கணும். எந்த ஒரு கமிட்மெண்ட்டுமே நீங்கள் கொடுக்காதீங்க. ஜூன் மாதம் முழுசுமே மிக நல்லாவே இருக்குது. ஸோ நீங்கள் பயக்காதீங்க. ஜூன் மாதம் முழுசுமே மூல நட்சத்திர நண்பர்களுக்கு அற்புதமாக இருக்குது. சின்ன சின்ன மனக்கவலைகள், மன அழுத்தம் இருக்கும். ஆனால் உங்கள் பிஸ்னஸ் நல்லா இருக்கும். எப்படியாவது ஒரு வகையில் கையில் பணம் இருக்கும். ஜூன் மாதம் முழுசுமே மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உடல் அசதி, தூக்கமின்மை இது எல்லாமே இருக்கும். ஆனால் கையில் பணமும் இருக்கும். ஸோ நமக்கு தேவை என்ன? வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு, நல்ல மனிதனாக வாழ்கிறதுக்கு பணம் தேவை, அது இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. வருமானம் நல்லா வந்தாலுமே வீட்டு பெண்களால் நிறைய சுப செலவுகள் இருக்கும். அதை வாங்கலாம் இதை வாங்கலாம்னு சொல்லிட்டு கையில் இருக்கிற காசு எப்படியாவது ஏதோ ஒரு வகையில் வந்து கரைஞ்சிரும். ஸோ நீங்கள் வந்து தெளிவாக இருக்கணும். மனசை அடக்கி வச்சுக்கலைன்னா கடன் வாங்கி நீங்கள் செலவு வேண்டி வேண்டி வரலாம். மறுபடியும் கடன் வாங்கணுமா அப்படிங்கிறது யோசிச்சுக்கோங்க. ஏன்னா பட்ட பாடங்கள் அப்படி. மூல நட்சத்திர மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான மாதமாகவும் சிறப்பான மாதமாகவும் விளையாட்டுத்தனத்தையும் குறும்புத்தனத்தையுமே குறைச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்பா அம்மா வந்து பிளாக்மெயில் பண்ணி அதை வாங்கிக்கலாம் இதையும் வாங்கிக்கலாம்னு சொல்லி நீங்கள் ஏமாற்றி காரியம் சாதிச்சிக்கலாம்னு நினச்சிங்க அப்படின்னா அது வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது உங்களுக்கு. ஸோ அதனால் சிறப்பாக படிங்க, வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்துக்கு வாங்க. மூல நட்சத்திர பெண்களுக்கு இந்த மாதம் எப்படியாவது ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறனால கண்டிப்பாக ஒரு சின்னதாக ஒரு ஸ்கூட்டராவது வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. இந்த ஜூன் மாதம் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா, இந்த மாதம் பித்தம் சம்பந்தமான சூடு சம்பந்தமான நலக்குறைகள் வரும். லேசான ஒரு வாமிட் பேலு, தலை சுத்தல் இருக்கிறது, வயிறு உப்பசமாக இருக்கிறது, கேஸ்ட்ரிக் பிரச்சனையாக இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதே போல் வந்து பின்பக்க தலைவலி, தோள்பட்டை வலி, இடுப்பு வலி, கை விரல் வலி, கண் பார்வையில் பிரச்சனை, அடி வயிற்றுல வந்து இந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனை வர்றது, மலச்சிக்கல், இது மாதிரியான பிரச்சனை தொந்தரவுகள்லாம் வந்துட்டு போகும். பெரிய தொந்தரவு அப்படி இல்லை அப்படின்னாலுமே எப்போ பாரு ஏதோ ஒரு நோய்கள் இருக்கிற மாதிரியே ஒரு மனசு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ ஒரு சரியான முறையில் ஒரு தொடர் வைத்தியம் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அதுவுமே சரியாகி போயிடும். So don't worry, be happy. மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குன்னா சகஜமாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த மனச்சங்கடங்கள் குறையும், இந்த பிரிவினை பேச்சுக்கள் குறையும். கடந்த காலங்களில் ஏற்படக்கூடிய அந்த வலி வேதனை இது எல்லாமே குறைஞ்சி எப்படியாவது குடும்பத்தில் வந்து வலி வேதனையெல்லாம் கடந்து குடும்பம் சிறப்பாக இருக்கும். ஆனால் குடும்பத்தில் மூன்றாம் நபரால் சண்டை சந்தேகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் மாதம் இந்த பதினைந்தாம் தேதிக்கு மேலே இதெல்லாம் சரியாக ஆரம்பிக்கும். கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கணும், மிக கவனமாக இருக்கணும். இந்த மாதத்திற்கான வழிபாடு மூல நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் சிறப்பாக செஞ்சுட்டு வரணும். அதே போல் வியாழந்தோறும் குரு பகவான் வழிபாடும் நீங்கள் சிறப்பாக செஞ்சுட்டு வரணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதத்துக்கான பரிகாரம்னு பார்த்தா ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம் கொடுத்துட்டு வாங்க. உணவு தானம் அப்படிங்கிறது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குது. உண்டினா உணவு. நீங்கள் வெறும் உணவு மட்டும் கொடுக்குறதில்ல, அந்த நாளுக்கான உயிரையவே நீங்கள் கொடுக்குறீங்க. அதனால் நீங்கள் முடிஞ்சால் ஒருத்தருக்கோ இல்லை வாரம் ஒருத்தருக்கோ மாதம் ஒருத்தருக்கோ இல்லை தினமும் என்னால் ஒருத்தருக்கு கொடுக்க முடியும்னா சந்தோஷம்தான், கொடுத்துட்டு வாங்க. வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. மூல நட்சத்திர நண்பர்கள் வழிபாடு மற்றும் பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது ரொம்ப தூரத்தில் இல்லை, கை கட்டும் தூரத்தில் அந்த வெற்றி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நிச்சயமாக ஜெயிக்க போகிறோம். இந்த பதிவு ஒரு பொது பலன் தான். உங்களுடைய வழிபாடு மற்றும் பரிகாரம் இந்த மாதத்திற்கான பலன்களை நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். அவசியம்னா நீங்கள் அதை கூட நீங்கள் செக் பண்ணிக்கங்க, தப்பு கிடையாது. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கக்கூடிய மூல நட்சத்திர நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.